மத்தேயு 25ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாய் இருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி. இப்போ மற்றவனா இருந்திருந்தா சொல்லியிருப்பான், என்ன பார்த்தா கடினமுள்ள மனுஷன்னு சொன்னேன், நான் உங்களுக்கெல்லாம் பெரிய தொகையை கொடுத்துட்டு போனவனப்பா, எவ்வளோ பெரிய தொகை, 5 தாளந்து 2 தாளந்துன்றதெல்லாம் எவ்வளோ பெரிய தொகை, மொத்தம் 3 பேருக்கு 8 தாளந்து கொடுத்துருக்கிறேன், இது எவ்வளோ பெரிய தொகை கொடுத்துட்டு உங்களை நம்பி கொடுத்துட்டு நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளியூருக்கு போயிட்டு எத்தனையோ வருஷம் கழிச்சு வந்து தானே அதை பற்றி நான் உங்ககிட்ட கணக்கு கேட்குறேன். என்னையா கடினமுள்ள மனுஷன் என்றாய், என்னையா விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றாய்? ஏனென்றால் உங்ககிட்ட நான் கொடுத்ததுனால கேட்கிறேன், கொடுக்காதவன்ட்ட நான் யார்ட்டையாவது போய் கேட்டிருக்கேனா என்று ஒரு சராசரியான மனுஷனா இருந்தால் சொல்லியிருப்பான். ஆனா இந்த எஜமா என்ன சொன்னான் தெரியுமா? அப்படியானால் நீ சொல்றப்பா நான் கடினம் உள்ளவன்னு, விதைக்காத இடத்துல அறுக்கிறவன்னு என்னை பத்தி சொல்ற, அப்படின்னா நீ என்ன செஞ்சிருக்கணும்? அந்த ஒரு தாளந்த வங்கியில போட்டு வச்சிருக்கணும், வட்டியாவது வந்திருக்குமே. வெகு காலத்துக்கு முன்னால ஒரு தாளந்துன்றது இப்ப பண மதிப்பு குறைஞ்சு போச்சு, இப்ப அது தேஞ்சு போச்சே. நீ தொழில் பண்ணி நஷ்டப்பட்டிருந்தா கூட நான் உன்னை பாராட்டியிருப்பேன், ஏன்னா நான் சொன்னதுக்கு நீ கீழ்ப்படிந்தாய். நான் இந்த பணத்தை கொண்டு வியாபாரம் பண்ண சொல்லித்தான் உன்னிடத்தில் கொடுத்து விட்டு போனேன். நீ வியாபாரம் பண்ணி நஷ்டமடைந்திருந்தால் கூட நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன், சந்தோஷப்பட்டிருப்பேன். அதுதான் எஜமான் சொல்ல வந்தது. அதில்தான் இது நேரடியாக அது சொல்லப்படாவிட்டால் அதுதான் அர்த்தம். அதை பயன்படுத்தாமல் வைத்து விட்டாயே, அதாவது அதை முயற்சி பண்ணி பார்த்து தோல்வி அடைந்திருந்தால் கூட அதுதான் பிரயாசம்னு வேதம் சொல்லுது. பிரயாசம்னா என்ன? வெற்றி அடையாத ஒரு முயற்சி. கிரியைனா என்ன? வெற்றி பெற்ற ஒரு முயற்சி. வெற்றி பெற்ற முயற்சிக்கு கிரியைன்னு பேரு, தோல்வி அடைந்த முயற்சிக்கு பிரயாசம்னு பேரு. தோல்வி அடைந்த கிரியைக்கு பிரயாசம்னு பேரு. கிரியைனா வெற்றி, பிரயாசனா தோல்வி. கிரியைக்கும் பலன் உண்டு, பிரயாசத்துக்கும் பலன் உண்டு. வெற்றிக்கும் பலன் உண்டு, தோல்விக்கும் பலன் உண்டு. அது கர்த்தருடைய அகராதியில.
இவன் ஒரு முயற்சியாவது பண்ணியிருக்கலாம். ஒரு வியாபாரம் பண்ணா நஷ்டமாயிரும் அப்படின்னு பயந்துட்டான். முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அதை கொண்டு போய் வேறு எங்கேயாவது முதலீடு செய்திருக்கலாம். பேங்க்லேயாவது கொண்டு போய் போட்டிருக்கலாம். ஆனால் காசு காரர் இடத்துல நீ போட்டு வைக்க வேண்டியதாக இருந்தது. வட்டியாவது கிடைச்சிருக்குமே. அதாவது ஒரு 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 விஷயம் பயன்படாமல் சும்மா இருக்கக்கூடாது. அது எஜமான் சொன்ன ஒரு விஷயம். சிலர் ஒரு பொருளை வாங்கி அழகுக்கு வச்சிருப்பாங்க, அல்லது பொருள் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்காக வச்சிருப்பாங்க. இந்த பொருள், ஒரு பொருளை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லாவிட்டால் வேறு ஒருவருக்கு அதை கொடுத்து விட வேண்டும். அவர்களாவது பயன்படுத்தி விட்டு போகட்டும். இங்க நான் வலியுறுத்த விரும்புகிற ஒரு விஷயம், அவனுடைய வார்த்தையை வைத்தே, ஊழியக்காரனுடைய வார்த்தையை வைத்தே எஜமான் ஊழியக்காரனை நியாயம் தீர்க்கிறான். நீ என்னை கடினமுள்ள மனுஷன் என்றாய், விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றாய், அப்படியானால் நீ இப்படி செஞ்சிருக்கணும், அதை நீ செய்யல. உன்னுடைய கருத்தின்படி, உன்னுடைய அபிப்பிராயத்தின்படி, உன்னுடைய பார்வையின்படி, உன்னுடைய நம்பிக்கையின்படியே பார்த்தால் கூட நீ இப்படி செய்திருக்க வேண்டும். அந்த பணத்தை காசுக்காரரிடத்துல கொடுத்திருந்திருக்க வேண்டும். நீ கொடுக்கவில்லை. ஆகையினால உன்னுடைய வார்த்தையை கொண்டே உன்னை நியாயம் தீர்க்கிறேன். உன்னுடைய வார்த்தையின்படியே நீ தப்பு செய்திருக்கிறாய், உனக்கு தண்டனை உண்டு என்று சொல்கிறதை பார்க்கிறோம். என்னைக்குமே ரெண்டு வார்த்தைகள் உண்டு. ஒன்று மனிதனுடைய வார்த்தை, இன்னொன்று தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையின்படிதான் நியாய தீர்ப்பு இருக்கும். தேவனுடைய வார்த்தையை அறிந்து தேவனுடைய வார்த்தையை நம்புகிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையின்படி நியாய தீர்ப்பு உண்டு. நான் உன்னை உன் பாவங்களை நினையாமல் இருப்பேன்னு வார்த்தை இருக்கு, அதனால அவன் மன்னிக்கப்படுகிறார்கள். ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுவதில்லைன்னு வசனம் இருக்கு, தண்டனை அவனுக்கு கிடையாது. அது தேவனுடைய வார்த்தையின்படியான நியாய தீர்ப்பு. ஆனா தேவனுடைய வார்த்தையை நம்பாமல் தன்னுடைய சொந்த வார்த்தையை நம்புவது, தேவனுடைய வார்த்தைக்கு இணையாக பேசாமல் தன் சொந்த வார்த்தைகளை பேசுவது, சொந்த வார்த்தைகளிலே ஜெபம் பண்ணுவது, வேத வசனத்துக்கு முரணாக சொந்த வார்த்தைகளில் ஜெபம் பண்ணுவது, வசனத்துக்கு முரணாக சொந்த வார்த்தைகளிலே பேசுவது. உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், ரெண்டு பேர், ரெண்டு சபையினுடைய போதகர்கள் சினிமா பாட்டு பாடுகிறார்கள் சபை ஆராதனையில. நல்ல கருத்துள்ள சினிமா பாட்டுகள் உண்டு. அந்த மாதிரி நல்ல கருத்துள்ள சினிமா பாட்டை கேட்பது தவறில்லை என்பது என்னுடைய கருத்து. அதை பகிரங்கமாக கேட்டால் இடரல் அடைந்து விடுவார்கள். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு ஒரு பாட்டு இருக்கு. அது தைரியத்தை பற்றிய ஒரு பாட்டு. அது கேட்டா ஒரு தைரியம் வரும். அதை தனியாக கேட்பதிலே ஒன்றும் தவறில்லை என்றே நான் நினைக்கிறேன். நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அது ஒரு நல்ல பாட்டு. அதையும் அப்படியே தனிப்பட்ட விதத்திலே கேட்கலாம். நல்ல கருத்துக்கள் இருக்கிற சினிமா பாட்டை கொண்டு வந்து சபை ஆராதனையில பாடினால் அப்ப அந்த பாட்டை வச்சேதான் அந்த ஊழியக்காரனை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். வசனத்துக்கு ஒத்த காரியங்களை பாடணும். அப்ப வசனத்தின்படி மன்னிப்பு உண்டு. வசனத்தின்படி தண்டனை கொடுத்தா கூட எப்படி கொடுப்பாருன்னா, நான் மனிதனுடைய மிலாறுனால தான் அடிப்பேன், சும்மா லைட்டா அடிப்பேன், அப்பா பிள்ளைய அடிக்கிற மாதிரி மெதுவா அடிப்பேன்னு தான் சொன்னார். தப்பு பண்ணா கூட. இதுதான் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. மனிதனுடைய வார்த்தை அப்படி இல்லை. மனிதனுடைய வார்த்தையை கொண்டாந்து சபையில சினிமா பாட்டா பாடுனா, சினிமா பாட்டை கொண்டாந்து சபையில பாடினா, நீ பாத்ரூம்ல பாடினா உன்னை யாரும் கேட்க போறதில்லை. அப்ப அந்த வார்த்தையை கொண்டுதான் நியாயம் தீர்ப்பார் அந்த ரெண்டு ஊழியக்காரர்களையும். அப்படி அவங்களுக்கு நடக்கக்கூடாது என்று நான் ஜெபிக்கிறேன். அந்த ரெண்டு ஊழியக்காரங்களும் எனக்கு தனிப்பட்ட விதத்துல எந்த விதத்திலையும் அவங்கள தெரியாது. அவங்க எனக்கு நண்பர்களும் கிடையாது, எதிரிகளும் கிடையாது. அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். 2 சாமுவேல் 1:16 ஒருத்தன் வந்து சொல்றான், நான் தான் சவுல் ராஜாவை கொன்னேன்றான். ஆனா உண்மையில சவுல் ராஜாவை யாரும் கொல்லவில்லை, அவன் தற்கொலை செய்து கொண்டான். அதான் உண்மை. இவன் என்ன நினைக்கிறான், சவுல் காலமெல்லாம் தாவீதை கொல்வதற்கு முயன்றான், ஆகவே சவுல் இறந்தது தாவீதுக்கு சந்தோஷமா இருக்கும், நான் தான் கொன்னேன்னு போய் சொன்னா பெரிய ஒரு வெகுமதி பரிசு எனக்கு கிடைக்கும், ஏன்னா அடுத்த ராஜா தாவீது தான். அப்ப ஆண்டவர் என்ன, தாவீது என்ன சொல்கிறான்? 2 சாமுவேல் 1:16 தாவீது அவனை பார்த்து, உன் இரத்தப்பழி உன் தலையின் மேல் இருப்பதாக, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை நான் கொன்று போட்டேன் என்று உன் வாயே உனக்கு விரோதமான சாட்சி சொல்லிற்று என்றான்.
தாவீதுக்கு நல்லா தெரியும், சவுலை யாரும் கொல்லல, அவன் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டான்னு தாவீதுக்கு நல்லா தெரியும். இப்போ தாவீது ராஜாவா இருக்கிறான், ஒரு நீதிபதி ஸ்தானத்துல இருக்கிறான். அவங்கிட்ட வந்து நான் தான் ராஜாவை கொன்னேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்படி சொல்லும் போது நிச்சயமாக அவன் சொன்ன வாக்குமூலத்தின்படி அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அது இப்ப புதிய ராஜாவான தாவீதனுடைய கடமை. அதனாலதான் தாவீது என்ன சொன்னானா, உன் வாயே உனக்கு விரோதமாக சாட்சி சொல்லிட்டு என்று அவனை மரண தண்டனை கொடுத்து அவனை கொன்று போட்டான். அதனால நாம் பேசுறத பத்தி கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். வசனத்துக்கு இணையா நம்ம பேசணும். வசனத்துக்கு முரணா நம்ம பேசணும்னா நம்முடைய வார்த்தையை வச்சே ஆண்டவர் நம்மை நியாயம் தீர்ப்பார். அது நல்ல நியாய தீர்ப்பா இருக்காது. ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து நியாயம் தீர்த்தால் அது ஒண்ணு மன்னிப்பா இருக்கும், அல்லது தண்டனையிலிருந்து விடுவிப்பா இருக்கும், அல்லது ஒரு தகப்பன் பிள்ளையை மெதுவாக தட்டுவது போல ஒரு சின்ன ஒரு சிக்ஷையாக இருக்கும். ஆனால் மனிதனுடைய வார்த்தையை அடிப்படையில ஆண்டவர் நியாயம் தீர்த்தால் அது நல்ல நியாய தீர்ப்பாக இருக்காது. அதுதான் அந்த ஒரு தாளந்தக்காரனுக்கு கிடைத்தது. ஆகவே இந்த மாதிரி அதிமேதாவித்தனம், சினிமா பாட்டை கொண்டாந்து சபை ஆராதனையில பாடுற அதிமேதாவிக்காரர்களெல்லாம் இந்த ஒரு தாளந்துக்காரனை போன்றவர்கள். அவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது, திருந்த வேண்டும் என்பது என்னுடைய ஜெபம். நாமும் கவனமாய் இருப்போம். ஆமென்.